வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களை, வாழ்க்கையின் துணை யார், வினை யார்? அதாவது நம்ம வாழ்க்கையில் நமக்கு உற்ற தோழனாக தோள் கொடுத்து துணையாக வரக்கூடியவர்கள் யார்? அதே போல் நமக்கு ஒரு நல்ல விஷயம் வாழ்க்கையில் நடக்க போது, அந்த நல்ல விஷயம் எப்போ நடக்கும், எந்த விதத்தில் நமக்கு மிகப்பெரிய திருப்பங்களாக ஏற்படும், அந்த சம்பவம் எப்படி நடக்கும், அப்படிப்பட்ட சம்பவம் இது. அதேபோல் வினையாக வரக்கூடியவர்கள் யார், நமக்கு மிகப்பெரிய அளவு ஆபத்து, விரயத்தை, செலவை, கஷ்டத்தை, நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சம்பவம் எது அப்படின்றதையும் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே சனி பயிற்சி, குரு பயிற்சி பலன்கள், ராகு கேது பயிற்சி பலன்களாக பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷனையும் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை ராசிநாதன் புதன் என்பதால் கலையும் கல்வியும் கடைசி வரை உங்களுக்கு சோறு போடும். கற்ற கலையும் நீங்கள் படித்து கொண்டிருக்கக்கூடிய கல்வியும் தான் கடைசி வரை உங்களை காப்பாற்றும். அதேபோல் எடுத்த காரியத்தை முடிக்காமல் தூக்கமில்லை உங்களுக்கு. முடியாது என்று சொன்னால் அதை முடித்துவிட்டு தான், ஜெயித்து காட்டிவிட்டு தான் அந்த நபரை நீங்கள் சந்திப்பீங்க. விடாமுயற்சி கண்டிப்பாக உங்களிடம் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு துலாம் ராசியில் பிறந்தவர்கள் உற்ற துணையாக இருப்பார்கள். மிகப்பெரிய அளவு நல்ல ஒரு பெயரை உங்களுக்கு சம்பாதித்து கொடுப்பார்கள். உங்களுடைய அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். அடுத்து தனுசு ராசியில் பிறந்தவர்கள் நல்ல ஒரு தோழமை இருக்கும், நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் இவர்களிடம் இருக்கும். இதற்கு அடுத்தபடியாக கும்ப ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அம்மா அப்பா மாதிரி இருந்து பல காரியங்கள் பண்ணி கொடுப்பார்கள். இந்த மூன்று ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு துணையாக வந்து நிற்பார்கள். அதுலேருந்து மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கன்னி ராசிக்காரர்கள் தொடர்பு ஏற்பட்டால் அவர்கள் மூலமாக சொத்து, பணம், கார், வண்டி, வாகனம் போன்றவற்றை அனுபவிப்பதற்கும் உங்களுடைய கலை, கல்வி விஷயத்தில், படிப்பு விஷயத்தில் உதவி செய்வர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள். அதேபோல் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல சம்பவம், திடீர் திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான சம்பவம் என்று எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு விஷயம், அதுதான் மிகப்பெரிய நல்ல விஷயம். உங்களுடைய சுய சம்பாத்தியத்தில் அல்லது உங்களுடைய பெயரில் ஒரு சொத்துக்களை வாங்கி குவித்தால் அது எப்பொழுதும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு நன்மை பயக்கும். ஸோ அதனால் எப்போ ஏற்பட்டாவது ஒரு சொத்துக்களை வாங்கி குவிப்பது உங்களுக்கு நல்லது. அதேபோல் டிகிரி, படிப்பு சம்பந்தமான விஷயத்தில் உங்களுக்கென்று ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. இதெல்லாம் எப்போ நடக்குங்க அப்படின்னா அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு புதன் புத்தி அல்லது சுக்கிர புத்தி காலகட்டங்களில் ஏற்படும். அடுத்தபடியாக வினையாக வரக்கூடியவர்கள், அதாவது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடியவங்க, இவங்களால தான் முக்கியமான பிரச்சனை நீங்கள் சந்திப்பீங்க. அப்படிப்பட்ட நபர்கள் யார் அப்படின்னா இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதில் முதல் ராசியாக வரக்கூடியது விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள், அடுத்து மகர ராசியில் பிறந்தவர்கள், அடுத்தபடியாக மீன ராசியில் பிறந்தவங்க, அடுத்து ரிஷப ராசியில் பிறந்தவங்க. இந்த 4 ராசியில் பிறந்தவர்கள் மூலமாக ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு கெடுபலன், நஷ்டம், கஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. உங்களுக்கு வினையாக சில விஷயங்கள் நடக்கணும்னா அது இவங்க மூலமாக தான் நடக்கும். இப்போது சம்பவம் என்று எடுத்துக்கொண்டால் இந்த தொழில் விஷயம் கண்டிப்பாக பெருமளவு உங்களோட வாழ்க்கையில் ஒரு தடவை பாதிக்க ஏற்பட, நஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. பரம்பரை தொழில், பூர்வீக தொழில் அல்லது தாய் தந்தையர் சொல்லிக் கொடுத்த தொழில், உதவி செய்த தொழில், அதில் பெருமளவு ஒரு நஷ்டம் கஷ்டம் ஏற்பட வாய்ப்புண்டு. பரம்பரை வியாதி, பூர்வீக கர்மா, அம்மா அப்பா செய்த பாவ இதற்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்கிறது போன்ற விஷயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வினையாக வந்து சேரும். அந்த விஷயத்தெல்லாம் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. தொழில் பண்ணக்கூடிய இடம், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நண்பர்களுடைய சகவாசங்கள் அதில் கண்ணுங்கருத்தமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மிகப்பெரிய துரோகங்கள் அந்த தொழில் ரீதியான ஒரு வேலை ரீதியாக ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. அடுத்து பிள்ளைகள் வழியில் சில சம்பவங்கள், கெடு சம்பவங்கள் நடக்க வாய்ப்புண்டு. பிள்ளைகளால் உங்களுக்கு நடத்தக்கூடிய வாய்ப்புண்டு. சில பேருக்கு பிள்ளையே இல்லாமல் இருக்கும், சரிங்களா? ஸோ அதுதான் உங்களுக்கு வினையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து தப்பிக்கணும்னா மிதுனராசிக்காரங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, குரு பகவானுடைய சாந்தி, அதாவது தட்சிணாமூர்த்தி அல்லது குரு பகவானுக்கு வியாழக்கிழமை என்று சந்தனாபிஷேகம் செய்துவிட்டு வர மிகப்பெரிய அளவு நன்மைகளும் மாற்றங்களும் நடக்கும். இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகளை நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.